ஏம்மா, ஏங்க, சாப்பிட வாங்க. சாப்பாடு எடுத்து வச்சுட்டு எம்புட்டு நேரம் உட்கார்ந்து கிடக்குறது? ஏட்டி பூமாரி, அங்க உட்கார்ந்து கெட்ட பக்கம் சிரிச்சு கிடக்காம ஆயா சாப்பிட குடிக்காட்டி, நேரமாகுதுல்ல. ஆயா சாப்பிட்டு மாத்திரை வேற போடணும்ல. ஆ, வரேம்மா.
ஆ ஆ சரிம்மா சரி. அந்த ராணி இருக்காளா, குடுக்கட்டுமா பேசுறீங்களா?
இல்ல இல்ல, ஒண்ணும் வேணாம். அத உன்கிட்ட பேசிட்டலப்பா, போறோம் என்ன? அப்புறமாட்டிக்கு பேசிக்கிறேன், நான் வச்சிருக்கேன் சரியா? நீ போய் சாப்பிடு.
சரிங்கம்மா, உடம்பு பாத்துக்கிடுங்க. என்ன ராணி, என்ன சாப்பாடு?
சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சிருக்கீங்க. இந்தா மதியம் வந்து சாப்பாடு கொஞ்சம் கிடக்கு, எல்லாத்தையும் தட்டுல போட்டு வச்சு கிடக்கு. எத்தனை முறை எல்லாரும் சாப்பிடுவாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கிடக்கு. ஆனா யாரும் வந்து படா இல்ல.
அம்மா கிட்ட போன் பேசிட்டு இருந்த ராணி.
அப்படி என்ன சொன்னாங்க? ஊருக்கு போயிட்டாங்களா?
ஆ அதெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களாம், எல்லாரும் சாப்பிட்டாங்களாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்க போறாங்களாம்.
அப்படியா, சரிங்க. அது சரி, ஊருக்கு போய் சேர்ந்துட்டேன்னு மகனுக்கு மட்டும் போன போட்டு சொன்னா போதுமா? மருமக கிட்ட ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுன்ட்டு எண்ணமே இல்லை இந்த மாமியாருக்கு. இதே மாதிரி நாம பண்ணியிருந்தா தாந்தும் தையத்தக்கான்னு குதிச்சிருப்பாங்க. ஆனா மகன் கிட்ட மட்டும் பேசிவிட்டு வச்சுட்டாங்க. என்னவோ. ஏம்மா பசிக்குது, சீக்கிரம் போடுங்க போடுங்க. என்ன சமையலே? ஆமாண்டி, இம்புட்டு நேரமா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, யாராவது வெளிய வந்தீங்களா? சொல்லுங்க பாப்பா. உள்ள உட்கார்ந்து விளையாடிட்டு கிடக்கீங்க. ஏன் சாப்பிட்டுட்டு விளையாடினா வேண்டாம்னு சொல்லுது? இப்ப வந்து பசிக்குது, ஐயோ அம்மான்னு கத்திட்டு கிடக்குது பாரு. ஏம்மா, ஆயா கூட தானே விளையாடிட்டு இருந்தோம், அதுக்கு எதுக்கு இப்படி கத்துறீங்க? கத்தாம என்னடி பண்ண சொல்லுவா? எல்லாரும் உட்கார்ந்து சூடா சாப்பிடலாம்னு சப்பாத்தி போட்டு எடுத்துட்டு வந்தேன். சூடு சூடு சாப்பிடலாம்னு பார்த்தா நீங்க வரதுக்குள்ள சூடே ஆறி போயிடும் போல இருக்கே. ஐ, சப்பாத்தியா? அட ஆமா, சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவுமா. அதான் வாசனை கமகமன்னு வந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சதாச்சே. ஏய் பாத்தீங்களா, எனக்கு பிடிச்ச சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சிருக்காவா. இம்புட்டு நாளா சப்பாத்தி செஞ்சு கொடுக்குறேன்னு நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன். ஆனா எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் இட்லி, தோசை, உப்புமா, இல்லாட்டி லெமன் சாதம், புளி சாதம்னு ஏதாவது ஒரு சாதத்தை கிண்டி கொடுத்துருவாங்க. இதை தவிர வேற எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இம்புட்டு நாளா செய்யாதவங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பிடிச்சதே செஞ்சு கொடுக்குறாங்க பாருங்க. அடியே, ஏட்டி சொல்ல மாட்டேன்? காலை நேரத்துல அவசர அவசரமா எந்திரிச்சு காலையில சோறு மதியம் சோறு உனக்கு செஞ்சு கொடுக்கணும்ல. அதனால அந்த டைம்ல எனக்கு எது ஈஸியா செய்ய தெரிஞ்சோ அதை நான் செய்ய முடியும். இட்லி தோசை ஊத்துனா தான் ஈஸியா முடியும். உட்கார்ந்து நான் சப்பாத்தி போட்டுட்டு கிடக்க முடியுமா? அதனால தான் அதெல்லாம் செய்யல. நீ என்னடா இது உங்க ஆயா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க? எனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்பதான் நான் சப்பாத்தி செய்ய முடியும். இம்புட்டு வாய்க்குள்ளேயே பேசுறவுல அடுப்படியில வந்து ஒரு அரை மணி நேரம் நின்னு பாருடி, அப்ப தெரியும். அங்க அடிக்கிற அனல்ல இனி அடுப்படி பக்கமா வர மாட்டேன். நான் ஆக்கி போற சோத்த அமைதியா உட்கார்ந்து தின்பேன். சரி விடுமா ராணி, உள்ள ஆசைப்பட்டு கேட்கறது செஞ்சு கொடுக்கறது நம்மளோட வேலை பத்திக்க. அப்படி சொல்லுங்க ஆயா. ஆமா ஆயா, ஆட்டுக்கால் பாயா. எட்டி வாய மூடு. ஆ உன்னை எங்க அம்மா வம்பு கிழிக்காத பத்திக்க. உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குன்னு ஓவரா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, அப்புறமாட்டிக்கு வாயை உடைச்சிருவேன். எம்மாடி ராணி, என்னம்மா இது? ஏட்டிக்கு போட்டு சின்ன பிள்ளைங்க போய் சண்டை போட்டு கிடக்குவா. சாப்பிடுறதுல எதுக்கு இப்ப சண்டை? சாப்பிடுறதானே வந்திருக்கு, எல்லாருக்கும் வச்சு கொடு தட்டுல.
சரியா சொன்னீங்க அத்தை. இந்தா பூமாரிக்கு அவ அம்மாவுக்கு ஆகவே ஆகாது பாத்துக்கிடுங்க. இவங்க ரெண்டு பேரும் அம்மா மகன்னு சொல்றதை விட எலியும் பூனையும் சொல்லிக்கலாம். எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே கிடப்பாங்க.
என்னது
எல்லாருக்கும் எடுத்து வைன்னு சொன்ன ராணி.
உங்களுக்கு என்னைய பார்த்தா கிண்டலா தானே தெரியும்? என்னதான் இருந்தாலும் என் மாமா மாதிரி வருமா? நான் எது சொன்னாலும் அமைதியா கிடப்பான் என் செல்ல குட்டி. அப்படிதானே கவின் குட்டி? அப்படி சொல்லிட்டு என் தங்கம். ஆமா, இன்னும் 4 வருஷம் போட்டோம், அப்புறமாட்டிக்கு உங்களையே நல்லா மேலே ஏறி மிதி மிதி மிதிப்பா, நல்லா வாய் பேசி கிளி கிளி கிளிப்பா. எம்மாடி ராணி, நீ கையில் வச்சிருக்கியே என்ன சாப்பாடு இது? மதியம் வச்சு சாப்பாடு மாதிரி கேரட் பொரியல் கீரை பொரியல் கொஞ்சம் கடந்துச்சு, அப்புறமாட்டிக்கு முருங்கை போட்டு சாம்பார் வச்சிருந்தேன்ல, அந்த சாப்பாடு தான் தட்டுல போட்டிருக்கேன். அப்படியா? சரி குடு, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்களே சப்பாத்தி சாப்பிடுங்க. வேண்டாமா, நீங்க சப்பாத்தி சாப்பிடுங்க.
ஆமா ராணி, அந்த சாப்பாடு கூட நான் சாப்பிட்டுக்கிறேன். மதியானம் வச்சு சாப்பாடு தானே, மத்ததெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. குடு, அதை நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆக மொத்தம் நமக்கு யாரும் சாப்பாடு போட மாட்டாங்க போல. நீங்க எதுக்கு சாப்பிடுறீங்க? இவ்வளவு நேரம் உங்க மாமா வாய்க்கிலேயே சட்டமா பேசினால அவ இதை சாப்பாடு சாப்பிடட்டும். என்னது நானா? பின்ன நானா? இவ்வளவு நேரம் எவ்வளவு வாய்க்கிலேயே பேசணுவா? ஒழுங்கு மட்டும் சாப்பிடுறேன். இந்த சாப்பாடுக்கு என்ன குறைச்சல்? முருங்கை போட்டு எம்பிட்டு அழகா சாம்பார் வச்சிருக்கி, சாம்பார்லயே முருங்கை சாம்பார் தான் சாப்பிடுறதுக்கு சூப்பரா இருக்கும். ஒழுங்கா இது சாப்பிடு.
ராணி, அவதான் சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப பிடிக்கும்னு வந்த உடனே சொல்லிட்டாவுல, அப்புறம் என்ன, அவ அதை சாப்பிட்டோம். இந்த சாப்பாடு கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்.
மாப்பிள்ளை குடுக்க, நான் சாப்பிடுறேன். ஐயோ கடவுளே, ஒரு பழைய சாப்பாடை சாப்பிடுறதுக்கு 10 பேர் அடிச்சுக்கிறாங்களே, இதுல என்ன பண்றதுன்னு தெரியல. எது எப்படியோ அந்த சாப்பாடு என் தலையில வந்து விழாம இருந்தா சரி. எனக்கு பன்னீர் பட்டர் மசாலாக்கே வேணும். ஜம்மா, ஊர்ல தான் நீங்க எப்ப பார்த்தாலும் சோறு கஞ்சி கூழுன்னு இதே குடிச்சிட்டு இருக்கீங்க. சப்பாத்திலாம் நீங்க சரியா செஞ்சு சாப்பிட மாட்டீங்களா? அதனால நீங்க சப்பாத்தி சாப்பிடுங்க, அவர் சாப்பாடு சாப்பிடுவாரு. எனக்கு பிடிச்ச பன்னீர் பட்டர் மசாலா இன்னைக்கு ஒரு புடி. கவினே, அம்மா உனக்கு ஒரு சப்பாத்தி வைக்கவா? எம்மாடி, பிள்ளை எப்படி சாப்பிடுவான் சப்பாத்தியை போய்? நான் வேணா அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விடுதே. அம்மா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அவனே பிச்சு பிச்சு சாப்பிட மாட்டேங்க. 3 வயசு ஆகுதுல்ல, அவனே சாப்பிடுவான். எப்ப நாம ஊட்டி விட்டு இருந்தா அவன் எப்படி கத்துக்கிறது? அவனே கையால பிச்சு திங்கிட்டோம், அதெல்லாம் சாப்பிடுவான். நீங்க சாப்பிடுங்க. குழம்பு வைக்கலையாமா? அவன் வெறும் சப்பாத்தி தான் சாப்பிடுவான், நீ சாப்பிடுமா. குழந்தைக்கு கொஞ்சமா குழம்பு வச்சிருக்கலாம், வெறும் சப்பாத்தி எப்படி திம்பான் இவன்? கொஞ்சமாவது காரெல்லாம் கொடுத்து பழக்கினா தானே பிள்ளைகளுக்கு. ஏம்மா நீ வேற, கறி குழம்பெல்லாம் காரம் போட்டு வச்சதே ஐயாவும் சாப்பிடுவாரு. இது சப்பாத்தி மட்டும் வெறும் தான் சாப்பிடுவாரு. நீங்க சாப்பிடுங்க. உங்க பக்கத்துல சுத்தி உட்காந்துருக்கா பத்தியா, இன்னத்துக்கு 10 சப்பாத்தி முழுங்கிருப்பா. அவ பாட்டுக்கு எப்படி சாப்பிடறா பாருங்க. ஏம்மா வளர புள்ளைய கண்ணு வைக்காதம்மா, தாய் கண்ணு பேய் கண்ணு. பேசிவிட்டு பேசுவேன், ஏன் பேச மாட்டேன்? உனக்கோசரமா எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குற பத்தியா, நீ இதுக்கும் பேசுவ இதுக்கு மேலேயும் பேசுவ. சரி அதுல இருக்கட்டும் அம்மா. நாளைக்கு காலையில எனக்கு பூரியா உருளைக்கிழங்கா செஞ்சு கொடுங்க மம்மி. ஆமாட்டி ஒரு ஒரு முறையும் ஏதாவது ஒண்ணு பேசி என்ன டம் ஆக்கி விடு, அப்புறம் மடிக்கு மம்மி ஐஸ் வைக்கிறத பாரு. அதெல்லாம் அப்படி கண்டுக்க கூடாது. ஏம்மா காலையில எனக்கு பூரி உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுங்கம்மா. கேட்டி ராத்திரிக்கு தானே இப்ப சப்பாத்தி போட்டு கொடுத்துருக்கோம்ல, மறுபடியும் காலையில என்ன உனக்கு பூரி கேக்குது? அது என்ன பொருள்? அதுல ஒண்ணும் வேண்டாம். நான் இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சிருக்கேன், காலை இட்லி அரைச்சி சாம்பார் வச்சு தரேன், சாப்பிடுங்க. அதானே நான் கேட்ட உடனே செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாலும். ஏட்டி கண்ணு, உனக்கு என்ன பூரி உருளைக்கிழங்கு தானே வேணும்? ஆய சுட்டு தர விடு. அதுக்கு எதுக்கு உங்க அம்மா கிட்ட போய் சண்டை போட்டுட்டு கிடக்க? அட நீங்க வேற பாட்டி, உங்க மகன் எப்பவுமே நான் கேட்ட உடனே செஞ்சு தரேன்னு சொல்றதுக்கு மனசே வராது. ஆனா இப்ப பாருங்களேன். ஏலே கவினே, என்னது டீயா? அக்கான்ற மரியாதை கொஞ்சமாவது அவனுக்கு கிடக்குதா பாரு. அடே இங்க பாரு, உங்க அம்மா கிட்ட நாளைக்கு காலையில பூரி உருளைக்கிழங்கு செய்ய சொல்லி சொல்லு சொல்லு. எம்மா பூரி உருளைக்கிழங்கு வேண்டாம். பூரி அடித்தாங்க, அதுக்கு என்ன, காலையில அம்மா செஞ்சு தரேன் சாப்பிடு. பாத்தீங்களா ஆயா, இப்பதானே எங்க அம்மாட்ட கேட்டேன் பூரி வேணும்னு. அவங்க என்ன பொருள் அப்படி இப்படின்னு சொல்லி என்னம்மா சொன்னாங்க, செஞ்சு தர முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப பாருங்க, இந்த கவின் பையன் கேட்ட உடனே காலையில செஞ்சு தரேன்னு சொல்லிவிட்டாங்க. இதுல இருந்து தெரியுதா உங்க மகன் ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு விற்கிறாங்க. இரு இரு நான் கேட்கறேன். கேட்டி ராணி, இப்பதானே பூ மாதிரி கேட்டா பூரி செஞ்சு தர முடியாதுன்னு சொன்னேன். இப்ப கவின் சொன்ன உடனே செஞ்சு தரேன்னு சொல்லுதியே, இதுல கொஞ்சம் கூட நல்லா இல்ல பத்திக்க. ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு வித்தியாசம் பாக்குதியா? ஏம்மா அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, பூ மாதிரி கேட்டா அதனால நான் செய்ய முடியாதுன்னு சொன்னேன். ஆனா கவினும் கேட்டாம்ல, ரெண்டு பேரும் கேட்கறவாச்சும் சரி செஞ்சு தரலாமேன்னு மனசு தோணுச்சு. அம்பிட்டியா பொய் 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 பூரா பொய். என்னடி பொய், என்ன பொய்? உங்க பையன் மேல உங்களுக்கு அளவு கடித்த பாசம் கிடக்கு, அதான் அவன் சொன்ன உடனே செஞ்சு தரேன்னு ஒத்துக்கிட்டீங்க. நான் சொன்ன மட்டும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவீங்க. எப்பவுமே அப்பாங்களுக்கு பொண்ணையும் அம்மாங்களுக்கு பையனுங்க பிடிக்குமா, அதனால தானே உங்க பையன் சொல்றதுல நீங்க செஞ்சு தரேன்னு சொல்றீங்க. எட்டி வாயை உடச்சிரும் பாத்துக்க. நீ எது செய்ய சொன்னாலும் நான் ஆரம்பத்துல வேண்டாம் தான் சொல்லுவேன். ஆனா அதுக்கப்புறம் நான் செஞ்சு கொடுக்கறேனா இல்லையா? அத்தனை முறை கேட்டு அதுக்கப்புறமா செஞ்சு கொடுக்குறீங்க, அதுக்கு எதுக்கு செஞ்சு கொடுக்கணும்? கேட்டி நம்ம ஆசைப்படுறதெல்லாம் உடனே கிடைச்சிடாது பாத்துக்க. அது உடனே கிடைச்சிட்டாலும் அதோட மதிப்பு தெரியாது. அது சாப்பிட்ற பொருளா இருந்தாலும் சரி, நம்ம வாங்கி செலவு பண்ற பொருளா இருந்தாலும் சரி, ஏதோ இருந்தாலும் கஷ்டம் நஷ்டத்தை புரிஞ்சுக்கணும். பாட்டி பாத்தீங்களா நான் என்ன பேசுறேன், இவங்க என்ன பேசுறாங்க பாருங்க, கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாம பேசுறாங்க. ஏடி அங்க என்னடி சத்தம்? ராணி என்ன தெரியுது? இந்த வீட்ல நீ சின்ன பிள்ளை அவ சின்ன பிள்ளைன்னு தெரிய மாட்டேங்க. ரெண்டு பேரும் இப்படி சாப்பிட உட்காந்து சண்டை போட்டு கிடக்கீங்க. ஏம்மா அவ தான் வம்பு இழுக்கிறா. இது நல்ல கதையா இருக்கே. ரோட்ல விளையாட போனா நான் அடிக்கல அவன் தான் என்ன அடிச்சான்னு சொல்லி சண்டை போடுவோல, அந்த மாதிரில கிடக்கு. ஏட்டிக்கு பிடிக்க சண்டை போட்டு கிடக்குவா. ஏட்டி உன் வயசு என்ன அவ வயசு என்ன, நீ பெத்த மவக்கிட்டே எப்படி சண்டை போட்டு கிடக்குவா? நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல எதுக்கு? நல்லா சௌகரியமா உட்காந்து சாப்பிடறதுக்கானே. புள்ள ஆசைப்பட்டு கேட்டதை சமைச்சு போடு. இதை விட்ட வேற என்ன வேலை இருக்கு போது உனக்கு? சொல்லு பாப்போம். அவ செய்யணும்னு சொன்னா செஞ்சு கொடு, அதை விட்டு முடியாது கிடையாதுன்னு எதுக்கு சொல்றவா? மாப்பிள்ள நீங்க என்ன பாத்துட்டு அமைதியா கிடைக்கீங்க, ஏதாவது ஒண்ணு பேசுங்க.
நான் என்ன பேசுறது அத்தை, உங்களுக்கு இது புதுசுன்றதுனால உங்களுக்கு கோவம் வருது. இதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு பழகி போச்சு இல்ல, அதனால தான் நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அமைதியா இருக்கேன். இன்னும் ஒண்ணு பண்ணுவோம், நீங்க உங்க மாவளை கண்டிங்க, நான் என் மாவளை கண்டிக்கிறேன்.
இங்க யாரும் கண்டிக்கிறதும் வேணாம் தண்டிக்கிறதும் வேணாம், பேசாம சாப்பிடுங்க. நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லல, போதுமா? எம்மாடி பூமாரி, நான் காலையில நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு பூரி சுட்டு தாரேன், சாப்பிடு. எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீங்களும் பூரியும் போங்க. ஐயோ எப்பயாத்தி சாப்பிடாமலே கோச்சிக்கிட்டு போறாளே. ஏடி இப்போ உனக்கு சந்தோஷமா? குழந்தை சாப்பிடாம கோச்சிக்கிட்டு போகுது பாரு. கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா? உங்க நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்த்தா ஏதோ சக்காலத்தி சண்டை மாதிரிலாம் இருக்கு. அம்மா மக சண்டை மாதிரியே இல்ல பாத்துக்க. நானும் வந்ததுல இருந்து பார்த்துதான் கிடக்கேன். பூ மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு ஊந்திட்டே கிடக்குவா, ஏதாவது ஒண்ணு திட்டிட்டே கிடக்குவா, குறை சொல்லிக்கிட்டே கிடக்குவா. ஏம்மா நீங்க வேற, அவ ஒன்னும் சண்டை போட்டு சாப்பிடாம போல. உள்ள போகும்போதே 4 சப்பாத்தி சேர்த்து எடுத்து தான் போயிருக்கா. இங்க இருந்தா எங்க சாப்பிட விட மாட்டோமோன்னு உள்ள கொண்டு போய் உட்காந்து சாப்பிடலான்னு போயிருக்கா. நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலும் அப்புறம் ஓவரா கொழுப்பு கூடி போயிடும். நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
என்ன மாட்டே இனிமேட்டு பூ மாதிரியே திட்டிப்பாரு, உனக்கு இருக்கு அப்புறமா.
அப்பப்பா, ஒரு பூரிக்கு இப்படி ஒரு போர் தேவையா? நானே அவளுக்கு பிடிக்குமேனு பூரி கேட்டா சரி செஞ்சு தரேன்னு சொல்ல வேண்டியதானே. உன் புள்ள கேட்ட உடனே எதுக்கு சரின்னு சொன்னேன்? அதுக்கு தான் அவர் ஒரு வாசம் வந்து கோவம் வந்து பொத்துட்டு போயிட்டா. இங்கே பாரு, ஒரு பூரிக்கு இவ்வளவு பேர் அக்கா போற தேவை கிடையாது. பேசாம அமைதியா இரு, அவகிட்ட ஆனா உன்னை சண்டை போடாத.
ஆமா, அப்பால இருந்து எங்க அம்மா வரைக்கும் எல்லாம் ஏமலை எகிரிட்டு வாங்க.
ஆனா ஒண்ணு ராணி, பூ மாதிரி நாலு பின்ன வளர்ந்து பெரியவளாகி கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போக போருவேன். அவ இங்க இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கட்டுமே, எதுக்கு அவளை கண்கலங்க வைக்கிற சொல்லு பாப்பா. போற இடத்துல என் பிள்ளை எப்படிலாம் கஷ்டப்படுமோ, இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவர் ராணியாட்டம் வாழ்ந்து போகட்டுமே.
அது சரி, நான் என்னமோ உங்க மாவளை கொடுமைப்படுத்துற மாதிரிலாம் பேசுறீங்க. இனிமேட்டு உங்க மாவளை நான் எந்த குத்தம் குறையும் சொல்ல மாட்டேங்க. போதுமா? சாப்பிடுங்க. நாமளும் கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டோமா? இருந்தாலும் அவளுக்கும் கொஞ்சம் ஓவர் வாய் தான். அது சரி, உன் பொண்ணு உன்ன மாதிரி தானே கிடப்பா, அதான் உன் அளவுக்கு அவளுக்கும் வாய் நீளுது போல.